அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க, மேலும் கடன் பிரச்சனை தீர்வதற்காக எவ்வளவோ பரிகாரம் செஞ்சுட்டோம், ஆனால் எங்களுக்கு எதுலேயுமே பலன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் 9 மிளகை கொண்டு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக 9 நாட்கள்லேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான பண வரவு உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் இதே பரிகாரத்தை செய்யலாம். இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்த்துடலாம். இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தின் முதல் தேதி. இந்த முதல் தேதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆங்கில மாதத்துலேயும் சரி தமிழ் மாதத்துலேயும் சரி ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. மாதந்தோறும் வருகின்ற முதல் தேதி என்று ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு அந்த மாதம் முழுவதுமே தொடரும். அப்படிங்கிறதுனால தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து தமிழ் மாதத்தின் முதல் தேதி, ஆங்கில மாதத்தின் முதல் தேதி அல்லது வருடத்தின் முதல் தேதி அப்படி வரும் இல்லையா? இப்போ வந்துட்டு நியூ இயர் வருது இல்லையா, தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு, அந்த சமயத்துல எல்லாம் வந்துட்டு கோவிலுக்கு செல்வதோ இல்லை வந்து தான தர்மங்கள் செய்யறதோ இதெல்லாம் வந்துட்டு அதிகப்படியாக பண்ண சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வருடம் முழுதும் நமக்கு தொடர்ந்துட்டே இருக்கும், மாதம் முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அதன்படி பார்க்கும்போது இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வளங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகவே கருதப்படுது. வசந்த காலம் அப்படின்னு கூட இதை வந்து சொல்லலாம். நிறைய தெய்வீக சுபகாரியங்களுக்கு உகந்த மாதமாகவும் இது கருதப்படுது. இந்த மாதத்தில் நிறைய திருமணங்கள் எல்லாமே செய்வாங்க. அந்த அளவுக்கு ஒரு சுப மாதமாக இந்த மாதம் வந்து கருதப்படுது. இந்த வைகாசி 1 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலமாகவும் கருதப்படுது. வருடத்தில் 4 முறை மட்டுமே வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு வைகாசி மாதம் முதல் தேதியிலும் இருக்குது. இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதுமே உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரவே வராது. மேலும் உங்கள் கையில் பணம் வந்து தாராளமாக புரளும். தேவைக்கு ஏற்ப செலவானாலும் திரும்பவும் வந்து அது உங்களுக்கு பல மடங்காக சேரும். பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரவே வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன முறை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து பண தேவை இருக்கோ, பணம் வந்து நிரம்பி வழியணும், எப்போதுமே பண தட்டுப்பாடு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், வெளியிலேருந்தும் செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னாலுமே செய்யலாம். எந்த பிரச்சனையுமே கிடையாது.
மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஒரு வேளை வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எதுவாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை. செய்வதற்கான உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமே பார்க்க தேவையில்லை. இன்றைக்கி வைகாசி மாதத்தின் முதல் தேதிங்கிறது இரவு 12 மணி வரைக்கும் இருக்குது இல்லையா? அதனால் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த மெத்தடை செய்யலாம். மேலும் இன்று இன்னொரு சிறப்பும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில தேதி அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி 14, மேலும் மாதம்னு பார்க்கும்போது 5. இந்த 1 + 4ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 5ன்னு கிடைக்குது. மாதத்துலேயும் 5ன்னு கிடைக்குது. இப்படி ஒரே நம்பர் 2 தடவையோ 3 தடவையோ ரிப்பீட்டாக வரும்போது அது ஒரு சக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி 5 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்கும். இந்த 5ங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த எண்ணாக கருதப்படுது, புதன் பகவானுக்கு உகந்த எண்ணாகவும் கருதப்படுது. அதனால் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன மெத்தடை பண்ணீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு பணப்பிரச்சனை தீரும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. 10 ரூபாயின்ட்டு மட்டும் கிடையாது, உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய்னு எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வசதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால தான் மினிமம் அமௌண்ட்டு வந்து நான் எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இந்த 10 ரூபாயில் அந்த வெண்மையான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு நீங்கள் வரையணும். இதை வரையறதுக்கு உங்களுக்கு தேவையான பேனாவின் நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மற்றும் சிவப்பு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். ரெட்டை விட க்ரீன் பயன்படுத்துறது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் க்ரீன் கலர் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. இப்போது அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, ரிலாக்ஸாக வந்து இருந்துக்கோங்க. டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணீர் குடிச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த சிம்பிளான சிஜில் சிம்பிளை நீங்கள் இந்த ரூபாய் நோட்டில் வந்து வரைஞ்சிக்கணும். இந்த சிஜில் சிம்பிள் பார்த்தீங்கன்னா 4 திசைகள்லேருந்தும் பணம் உங்களை தேடி வரத்துக்கு உதவி செய்யும். ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து உங்களை சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணம் உங்களை தேடி வரதை யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு சிம்பல் இது அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் இதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. கீழே வந்துட்டு 5 5 5, அதாவது 3 முறை வந்து 5 அப்படிங்கிற எண்ணை வந்து எழுதிக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு எண். மேலும் இன்று தேதியோடவும் மாதத்தோடையும் இந்த 5ங்கிற எண் பொருந்தி வரதுனால இந்த சிம்பல் கூட இந்த நம்பரையும் பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காயோ இல்லை சிறு துண்டு பச்சை கற்பூரமோ வந்து தேவைப்படுது.
இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் இது விஷ்ணுபதி புண்ணிய காலமாக இருக்கிறதுனால ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரம் ரெண்டுமே விஷ்ணுவுக்கு உகந்த பொருளாக இருக்கிறதுனால இது ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஏலக்காய் வந்து எடுத்துகிட்டு அதனுடைய விதையை நல்லா பவுடர் மாதிரி கொட்டி இப்போ இந்த சிம்பல் வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அது மேலே வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா கையிலேயே வந்துட்டு நீங்கள் நசுக்கி இந்த சிம்பல் வரைஞ்ச இடத்துல வந்துட்டு நல்லா பூசி விட்டுருங்க. அதன் பிறகு இதை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களை தேடி பணம் வந்துட்டே இருக்கிற மாதிரி, உங்களுடைய பணப்பிரச்சனை எல்லாம் தீர்ற மாதிரி அப்படியே வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். கற்பனை பண்ணும்போதே நம்மளையே அறியாமல் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி நம்மளுடைய மனம் முழுவதும் பரவும். இதுதான் நாம் இந்த பிரபஞ்ச சக்தி மீது வச்சிருக்கிற நம்பிக்கையை குறிக்கும். அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டை பத்திரமா நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பீரோலையோ வந்து வச்சுக்கணும். இதை முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது நம்மக்கிட்ட இருக்கும்போது தான் பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் எங்கேருந்தெல்லாம் உங்களை தேடி பணம் வரணும்னு இருக்குதோ அந்தந்த வகையிலிருந்தெல்லாம் பணத்தை இந்த ரூபாய் நோட்டானது ஈர்த்து கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவு நாள் இதை அப்படியே வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரூபாய் நோட்டில் நம்ம அப்ளை பண்ணியிருக்கிற இந்த ஏலக்காயினுடைய வாசம் மற்றும் பச்சை கற்பூரத்தினுடைய வாசம் குறையும் வரைக்கும் இந்த மாதிரி இருக்கட்டும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, இதே ரூபாய் நோட்டில் இன்னொரு முறை இந்த ஏலக்காயை பவுடர் பண்ணியோ இல்லை பச்சை கற்பூரத்தை அப்ளை பண்ணியோ திரும்பவும் வந்துட்டு அதே பணம் வைக்கும் இடத்துல வச்சுக்கலாம். இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு பணம் வந்து பெருகிட்டே இருக்கும். இது எந்த நாளில் வேணாலும் செய்யலாம் அப்படின்னாலும் மாதத்தின் முதல் தேதி மற்றும் வருடத்தின் முதல் தேதி, அதாவது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, அந்த முதல் நாளில் நீங்கள் இப்படி செய்யும்போது அந்த மாதம் முழுவதுமே, ஏன் வாழ்நாள் முழுவதுமே பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று நமக்கு வரவே வராது. இந்த வீடியோ குறித்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.